இன்று ஒரு புத்தகம் என்ற தலைப்பிலே இன்றைக்கு நான் அறிமுகம் செய்ய விரும்புகின்ற புத்தகம் பஞ்சு அருணாச்சலம் என்ற பெயரிலே நான் எழுதிய புத்தகம். கதாசிரியர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என்று Tamil Cinema வின் பல தளங்களிலே சாதனை படைத்தவர் தான் பஞ்சு அருணாச்சலம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல சுவையான சம்பவங்களுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்திலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் இந்த நிகழ்ச்சியிலே உங்களிடம் பதிவு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சாரதா திரைப்படம் தான் இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய முதல் திரைப்படம். அந்த படத்துக்கு இசையமைத்தது கே வி மகாதேவன். பாடல்களை எல்லாம் எழுதியது கவிஞர் கண்ணதாசன். அந்த காலகட்டத்தில் கவிஞர் கண்ணதாசனிடம் உதவியாளராக இருந்தவர் தான் பஞ்சு அருணாச்சலம். கண்ணதாசனை தொடர்பு கொள்ளணும்னா பஞ்சு அருணாச்சலத்திட்ட தான் தொடர்பு கொண்டு பேச வேண்டும். சாரதா படத்தினுடைய படப்பிடிப்பெல்லாம் முடிந்து அந்த படத்தை போட்டு பார்த்தபோது இன்னும் ஒரு பாடலை இந்த படத்திலே சேர்த்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணம் அந்த படத்தினுடைய இயக்குனரான கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கும் இசையமைப்பாளரான கே வி மகாதேவனுக்கும் வந்தது. உடனடியாக கண்ணதாசனை தொடர்பு கொள்வதற்காக பஞ்சு அருணாச்சலத்தை தொடர்பு கொண்டார்கள். அப்போ தான் கண்ணதாசன் ஊரில் இல்லை என்ற விவரமும் அவர் திரும்ப வருவதற்கு சில நாட்கள் ஆகும் என்ற விவரமும் அவர்களுக்கு தெரிய வந்தது. அவர் இல்லைன்னா என்ன, இந்த டியூனுக்கு நீ பாட்டு எழுதிவிடு என்று பஞ்சு அருணாச்சலத்திடம் சொன்னார் கே வி மகாதேவன். கவிஞர்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நான் எப்படி பாட்டு எழுத முடியும் என்று பஞ்சு அருணாச்சலம் சொன்னபோது அவர் ஊரில் இருந்து வந்த உடனே அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி சம்மதம் வாங்குறது எங்கள் பொறுப்பு, அதனால் நீ கவலைப்படாமல் எழுது என்று டியூனை வாசிக்க தொடங்கினார் கே வி மகாதேவன். அவர் டியூனை வாசித்த உடனே மணமகளே மருமகளே வா வா, வலது காலை எடுத்து வைத்து வா வா என்று பல்லவி எழுதினார் பஞ்சு அருணாச்சலம். அந்த பாடலை எழுதும்போது அடுத்து பல தலைமுறைகளுக்கு திருமண வீடுகளிலே ஒலிக்கப் போகின்ற ஒரு பாடலாக அந்த பாடல் அமையப் போகிறது என்று அந்த பாட்டை எழுதிய பஞ்சு அருணாச்சலத்துக்கும் தெரியாது, இசையமைத்த கே வி மகாதேவனுக்கும் தெரியாது. அதற்கு பின்னாலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்கள் உட்பட பல திரைப்படங்களுக்கு பாடல் எழுதுகின்ற வாய்ப்பை பஞ்சு அருணாச்சலம் பெற்றார் என்றால் அதற்கு ஆரம்ப புள்ளியாக இருந்தது சாரதா படத்திலே அவருக்கு முதல் முதலாக கிடைத்த அந்த வாய்ப்பு தான். இந்த புத்தகத்தை டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய விலாசம், இந்த புத்தகத்தினுடைய விலையெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விருப்பமுள்ள ரசிகர்கள் வாங்கி படிக்கலாம்.